வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. அடக்கமுடைமை அதிகாரம் பார்த்துட்ருக்கோம். இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலேயே நம்ம பார்த்தோம், இதில் சொல்லக்கூடிய அடக்கமுடைமை இல்லை ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது அப்படின்னு சொல்லி. சில குறள்கள் வந்து பணிதலை பற்றியே பேசுது. பணிவு என்கிற அடக்கத்தை பற்றி பேசுகிறது. எல்லோருக்கும் நன்றாம் பணிதல், செல்வர்க்கே செல்வம் தகைத்து, அதுவும் நிலையும் தெரியாது அடங்கியான் தோற்றம், அந்த குறள்கள்லாம். வேறு சில குறள்கள் நேரடியாக புலனடக்கத்தை பற்றி பேசுது. அதில் அப்படி பார்க்க போகிற குறள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குறள். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இந்த குறள் நேரடியாக புலனடக்கத்தை பேசுது. நம்ம முதல் குறள்லேயே பார்த்தோம். ஏன் இதில் ரெண்டில் எதை வள்ளுவர் சொல்கிறாருன்னா ரெண்டையும் தான் சொல்கிறார். புலனடக்கம் பணிவிற்கு வித்தாகும். பணிவுங்கிறது உனக்கு வரணும் அப்படின்னா உன்னுடைய புலன்கள் மேலே உனக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடு இருக்கணும். சரி, புலனடக்கம் இருக்கணும். ஏன் புலனடக்கத்தோடு நான் இருக்கணும்? ஏன் நான் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்கான காரணத்தை தான் இந்த குறளில் சொல்கிறார். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஒருமையுள் ஆமை போல், ஒருமையுள் ஆமைன்னா தன்னுடைய ஆமை போல் ஐந்தடக்கல். ஆமை எவ்வாறு தன்னுடைய தலை மற்றும் நான்கு கால்களை தீமை என்கிறது தூரத்தில் வரும்போது கூட ஒரு ஒரு தன்னை நோக்கி ஒரு தீமை வருதுன்னு தெரிஞ்சுதுன்னா, ஒரு பாசிபிள் த்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சால் கூட இம்மீடியட்டாக தன்னை வந்து அது அடக்கி கொள்ளுதோ, அது அத்தகைய ஒரு அவேர்னஸ். அதுதான் அந்த இந்த இந்த எடுத்துக்காட்டில் இருக்கிற ரொம்ப அழகு வந்து, ஆமை வந்து ஒரு ஒரு தவறு தான் மேலே வந்து விழுற வரைக்கும் அதை வெயிட் பண்ணுறதில்ல. ஒரு பாசிபிள் த்ரெட், இந்த இடத்துல ஒரு த்ரெட் வரலாம் அப்படிங்கிற அது ஒரு கார்னரில் வந்தால் கூட உடனடியாக ஆமை வந்து தன்னை முழுமையாக சுருக்கி கொள்வது போல, உன்னால் உன்னுடைய புலன்களின் மேல் விழிப்போடு இருந்து, உன்னுடைய ஐந்து புலன்களின் மேல், ஆமையின் ஐந்து பகுதிகளைப் போல நீ உன்னுடைய ஐந்து புலன்களின் மேலும் மிகப்பெரிய கட்டுப்பாடோடு இருந்து, தீமைங்கிற வாசனை வரும்போது கூட, தீமை வந்து தொலைவில் வரும்போது கூட அதை சென்ஸ் பண்ணி உடனடியாக உன்னால் உன்னுடைய புலன்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்றால், உன்னுடைய புலன் அடக்கம் தாண்டி நீ போகக்கூடிய வேலிகள் வரும்பொழுது அந்த வேலிகளுக்கு பக்கத்தில் உன்னால் உன் புலனை உள்ளிழுத்துக் கொள்ள முடியும் என்றால், அது இந்த பிறவிக்கு மட்டுமல்ல, 7 பிறப்பிற்கும் அரணாக அமையும் சொல்றார். ஏமாப்பு உடைத்து என்றால், ஏமாப்பு என்றால் அரண், பாதுகாப்பு. அப்படி 7 பிறப்பிக்கும் பாதுகாப்புன்னு சொல்றார். ஏன்னா நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்முடைய கர்மா தியரியோடைய பேசிக்கே நாம் செய்கிற எல்லா விஷயங்களும் நாம் இங்கிருந்து மறைந்து விடலாம். நம்முடைய செயல்கள், நாம் உருவாக்கி வைக்கக்கூடிய செயல்களின் தொடர்ச்சி இருக்குல்ல. நம்ம ஒரு நல்லது செஞ்சோன்னா அது ஒரு கண்ணியாக போய்கிட்டே இருக்கும். நாம் ஒரு தவறு செஞ்சோன்னா அது ஒரு கண்ணியை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த செயல் கண்ணிகளுடைய அதற்கு எண்டே கிடையாது. அது ஒரு பிறவியில் முடிவதல்ல. நீ பிறந்து திரும்பி வரலாம், ஆனால் உன்னுடைய செயலின் பலன் அங்கே வந்து உனக்காக காத்துக்கிட்டு இருக்குங்கிறது தான். அப்படி இப்போ நாமளால் ஒரு தவறான செயலிலிருந்து நம்முடைய புலனடக்கம் நம்மளை காப்பாத்துச்சுன்னா அது நம்முடைய ஒரு பிறவிக்கு மட்டும் காப்பதல்ல, நம்மை தொடர்ந்து வருகின்ற 7 பிறவிக்கும் நாம் செய்துவிடக்கூடிய தவறுகளிலிருந்து அதனுடைய பலன்களிலிருந்து நம்மை காக்கிறது. ஸோ ஒரு பிறவியில் நன்மை வருதுனாலே நம்ம அதை எப்படி செய்யணும், 7 பிறவிக்கு நன்மை வருதுன்னா எவ்வளவு பாதுகாப்பாக செய்யணும். அதுதான் இந்த குறள் சொல்லுது. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம்.